இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, முதல் வாசகம் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடம். முதல் வாசகத்தை வீட்டில் சென்று இன்னொரு முறை நாம் வாசித்து பார்க்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள், ஒரு குடும்ப தலைவன் தலைவி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு இன்றைய முதல் வாசகத்திலே வருகின்ற முதிர்ச்சி பெற்ற மனிதரான எலையாசர் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு கவிஞர் சொல்லுவார், பிள்ளைகளை வளர்க்க தெரியவில்லை என்றால் ஏன் பெற்றுக்கொள்கிறாய் என்று கேட்பார். பிள்ளைகளை வளர்க்க தெரியவில்லை என்றால் ஏன் பெற்றுக்கொள்கிறாய்? அருமையான வார்த்தை. இந்த வார்த்தையோடு இன்றைய முதல் வாசகம் மிக பொருத்தமாக பொருந்தி செல்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, மக்கபேயர் புத்தகத்தில் வாசிக்கக்கூடிய ஒவ்வொரு வாசகமும் நம்முடைய உணர்வுகளையும் தூண்டி எழுப்புகின்றது. எலையாசர் வயது முதிர்ந்த ஒரு மனிதர். அவரிடம் சொல்கிறார்கள், யூத மக்கள் பன்றி இறைச்சியை திங்கக்கூடாது, அதுதான் கட்டளை. ஆனால் கிரேக்க நாட்டிலே அடிமைகளாக இருக்கின்ற பொழுது, கிரேக்கம் ஆட்சி செலுத்தக்கூடிய இந்த அற்புதமான காலத்திலே இஸ்ராயல் மக்கள், யூத மக்கள் பன்றி இறைச்சியை திங்க வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்துகிறார்கள். இந்த கட்டாயப்படுத்துவதற்கு ஒரு கருவியாக வயது முதிர்ந்த, மாசற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்த எலையாசர் அங்கு அழைத்து வரப்படுகின்றார். அவரிடம் சொல்லப்படுகிறது, நீரே எதையாவது சமைத்து கொண்டு வாரும். ஆனால் இப்படி சமைத்து கொண்டு வருகின்ற பொழுது மற்றவர்கள் பார்க்கின்ற பொழுது நீர் பன்றி இறைச்சி உண்பதாக அவர்கள் அறிந்திருக்கலாம். ஆனால் நீர் பன்றி இறைச்சி சமைக்க வேண்டாம், வேறு ஏதாவது ஒன்றை சமைத்து கொண்டு அவர்கள் முன்னால் நீ தின்பது போல தின்னும் என்று சொல்கிறார்கள். எலையாசர் என்ன சொல்கிறார்? அப்படி நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். என் இனத்திற்கு நான் ஒரு நல்ல கருவியாக இருக்க வேண்டும். ஒரு மோசமான ஒரு மனிதராக நான் என்னையே கொடுக்க மாட்டேன். பன்றி இறைச்சி திங்கக்கூடாது என்பது கட்டளை, நான் அதை பின்பற்றுவேன். இவ்வளவு நாட்கள் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், இவ்வளவு நாட்கள் என்னை ஆண்டவர் வழிநடத்தி இருக்கிறார். அந்த ஆண்டவருடைய கட்டளை நான் எப்படி மீறுவேன்? அந்த ஆண்டவருக்கு நான் எப்படி துரோகம் செய்வேன்? என் உயிரை போனாலும் நான் ஒருபோதும் நடிக்க மாட்டேன், என் உயிரை போனாலும் அந்த இழிவான செயலை செய்ய மாட்டேன் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, 90 வயதான எலையாசர் அந்நியருடைய மறையை ஏற்றுக்கொண்டு விட்டார், தவறு செய்து விட்டார், குற்றம் இழைத்து விட்டார் என்று சொல்லி வரலாறு என்னை தவறாக பேசுவதை நான் விரும்பவில்லை.
நான் நடித்து விட்டேன் என்று சொல்லி என்னுடைய மனசாட்சிக்கு எதிராக நான் ஒருபோதும் செல்ல மாட்டேன். அவர்கள் சித்திரவதை செய்தால் செய்யட்டும், ஏன் என் உயிரே போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி அந்த மனிதர் உயிரை கொடுக்கின்றார். கடைசியாக முதல் வாசகத்திலே வாசிக்கின்றோம், அவருடைய இறப்பு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய நாட்டு மக்கள் அனைவருக்குமே சான்றன்மைக்கு எடுத்துக்காட்டாக, நற்பண்புக்கு அடையாளமாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கைக்கு வருவோம். நம்முடைய வாழ்க்கையில் குடும்ப தலைவன் தலைவி தங்களுடைய பிள்ளைகளுக்கு எப்படி முன்மாதிரியாக இருக்கிறார்கள்? இந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் இந்த சமூகத்திலே உள்ள இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு, சிறுவர் சிறுமியருக்கு எப்படி அவர்கள் எடுத்துக்காட்டாக ஒரு நல்ல முன் உதாரணமாக இருக்கிறார்கள்? பல நேரத்திலே பிள்ளைகள் கற்றுக்கொள்வது எங்கே? பெரியவர்களிடமிருந்து, வீட்டிலிருந்து. பிள்ளைகள் முன்னால் கெட்ட வார்த்தை பேசுவது, பிள்ளைகள் முன்னால் பொய் சொல்வது, பிள்ளைகள் முன்னால் கோபத்தோடு இருப்பது, பிள்ளைகள் முன்னால் திருடுவது, இதெல்லாம் நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். தவறான போதனையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த போதனைக்கு நாம் வெட்கப்பட வேண்டும். எதை கற்றுக் கொடுக்கின்றோம்? தகப்பன் குடித்து கொண்டு வீட்டிற்கு வருகின்ற பொழுது அந்த பிள்ளை எதை கற்றுக்கொள்ளும்? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எலெயாசர் 90 வயதை கடந்த பின்பும் நான் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தன் உயிரை கொடுத்தார். என்று வீட்டில் உள்ள பெரியவர்கள் உயிரை எல்லாம் கொடுக்க வேண்டாம், நல்ல மனிதர்களாக வாழ்ந்திருந்தாலே போதும். அதைத்தான் திருச்சபை எதிர்பார்க்கிறது, அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பவுல் சொல்லுவார், நான் கிறிஸ்துவை போல நடக்கிறேன், நீங்கள் என்னை போல நடங்கள் என்று சொல்லுவார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை. நான் கிறிஸ்துவை போல நடக்கிறேன், நீங்கள் என்னை போல நடங்கள். எனக்கும் கிறிஸ்துவுக்கும் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லை, வேறுபாடும் இல்லை. என்னுடைய செயல்களை பார்க்கின்ற பொழுது நீங்கள் கிறிஸ்து இப்படித்தான் இருந்திருப்பார் என்று சொல்லி எளிதாக புரிந்திருக்க முடியும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலேயே அறியப்படும். ஆமீன்.